மறைந்த நடிகரும் தேமுதிக கட்சியின் தலைவருமான Vijaykanth அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். சென்னை தரமணியில் உள்ள எம்ஜிஆர் திரைப்பட கல்லூரியில் மறைந்த தேமுதிக தலைவரான Vijayakanthக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு முன்னாள் மாணவர் சங்கம் சார்பில் நடைபெற்றது. இதில் இயக்குநரான ஆபாவாணன், அரவிந்தராஜ், ரமேஷ், ஜெயமராஜா, நடிகரான ராஜேந்திரநாத் மற்றும் முன்னாள் மாணவர்கள் பலர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய இயக்குநரான ஆபாவாணன், சினிமா சரித்திரத்தில் பல முக்கிய மாற்றங்களை கொண்டு வந்தவரும் அரசியல் மாற்றங்களுக்கு அடித்தளம் போட்டவரும் கருணாநிதி. சினிமாவில் எம்ஜிஆர், சிவாஜி ஆகிய மிகப்பெரிய இரண்டு ஆளுமைகளின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு மறைந்த முன்னாள் முதலமைச்சரான கருணாநிதிக்கு உள்ளது. திரைத்துறையை உயர்த்தி காட்டியதில் அவரின் பங்கு என்பது மிகப்பெரிய சாதனையை கொண்டது. அதனால் சென்னை தரமணி திரைப்பட கல்லூரி வளாகத்தில் கருணாநிதி மற்றும் Vijaykanth ஆகிய இருவரது சிலையையும் வைக்க வேண்டும். அதேபோல இங்கு இருக்கும் இரண்டு அரங்கிற்கு ஒன்றுக்கு மறைந்த முதல்வரான கருணாநிதி பெயரையும் மற்றொன்றுக்கு Vijaykanth பெயரையும் வைக்க வேண்டும் என வலியுறுத்துகிறேன். கருணாநிதியின் வசனங்கள் திராவிட ஆட்சி அமைய முக்கிய காரணமாக இருந்தது. எனவே அவரின் உழைப்பை நினைவு கூர வேண்டும் என்றும் மனிதநேயம் கொண்ட மனிதரான Vijaykanth என்பதற்கு எடுத்துக்காட்டு அவரின் இறுதி ஊர்வலத்தில் சேர்ந்த கூட்டம்தான். தீவுத்திடலில் அரசு சிறப்பாக ஏற்பாடுகளை செய்து கொடுத்தது. அரசுக்கு எங்களது நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். திரைப்பட கல்லூரியை சேர்ந்த எங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தவர் Vijaykanth. அவருக்கு கைமாறு செய்யும் வகையில் நாங்கள் ஒரு திட்டத்தை நிறைவேற்ற நினைக்கிறோம். Vijaykanth உயிருடன் இருக்கும்போதே இது தொடர்பாக அவரிடம் பேசி ஒப்புதலும் வாங்கிவிட்டோம். Vijaykanth நடித்து தான் தயாரித்த ஊமை விழிகள் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. பல்வேறு முன்னோடியான முயற்சிகளை நாங்கள் முயன்றிருக்கின்றோம். முதல் முறையாக ஒரு படத்திற்கு முதல் பாகம் இரண்டாம் பாகம் எடுக்க நாங்கள் திட்டமிட்டோம். அப்படிதான் ராதாரவி இணைந்து Vijayakanthஐ வைத்து எடுக்க நினைத்த படம்தான் மூங்கில் கோட்டை. அப்போது Vijaykanth உழவன் மகன் படத்தை தொடங்கியதால் இந்த படம் பாதியிலேயே நின்று போனது. இந்த படத்திற்காக Vijaykanth நடித்த சுமார் எழுபதாயிரம் ஃபுட்டேஜுகள் எங்களிடம் உள்ளன. எங்களிடம் இருக்கும் அந்த காட்சிகளை வைத்து தற்போது இருக்கும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை, அதாவது ஏஐயை பயன்படுத்தி அடுத்த இரண்டு படங்களில் நடிக்க Vijayakanthஐ உயிருடன் திரையில் நடமாட விடுவோம். அதன் மூலம் எதிர்கால சந்ததிக்கு Vijaykanth யார் என்பது தெரியும் எனவும் அவர் தெரிவித்தார்.